இப்போ காலையில் அறுபது, அப்புறம் சாயந்தரம் அறுபது, தூங்கும் போது அறுபது, எல்லாமே எம்டி ஸ்டொமக்கில் பண்ண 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 எனர்ஜி கிடச்சிட்டே இருக்கும். சளியெல்லாம் ரிமூவ் ஆகும், உள்ள இருக்க கழிவுகள்லாம் வெளியாயிரும், கான்ஸ்டிபேஷன் வராது, உடம்பெல்லாம் சுத்திகரிக்கப்படும். விடிய காலையில் நீங்கள் யோகா பயிற்சி, பிரீத்திங் எக்ஸசைஸ் ஆகணும் ஆகட்டும், எல்லா பயிற்சியும் பண்ணீங்கன்னா யாரெல்லாம் பித்த நோய் இருக்கோ அவங்களுக்கு நீங்கிரும். தூதுவளை சூரணம் கிடைச்சா நல்லா கொதிக்க வச்சு அதை வெந்நீரில் போட்டு கலந்து ஒன் டீஸ்பூன் காலையில், நைட் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாப்பிடுங்க. கபமெல்லாம் அழிந்து போகும். காலையில் எந்திரிச்சிட்டேன். எந்திரிக்கும் போது என்ன பண்ணுறேன், இந்த நாள் நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு. பால் அரை அரை டம்ளர் குடிச்சுக்கலாம், இல்லைன்னா வெள்ளத்தோட சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்கன்னா காலையிலையும் சாயந்தரம் சாப்பிட்டா என்ன நோய் போகுது? சிரங்கு நோய், புழுவட்டு நோய், யாருக்கெல்லாம் புழுவட்டு முடியெல்லாம் கொட்டுது, தடுப்பு நோய். ஆறாம் நாள் விதிகள். பர்டிகுலரா ஆறாம் நாள் காயச்சித்தி, காய கல்பம். காயம் என்றால் உடம்பு, கல்பம் என்றால் உயிர். உடம்பை வளர்த்து உயிர் காக்கின்ற மருந்துகள். அதை பற்றி ஒரு நாலு மிளகு கற்பம் வரும். ரசகந்தி புதுசாக இந்த இதில் பர்டிகுலராக இந்த இந்த ஆண்டு இந்த வகுப்பில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு முறையாக அற்புதம் வாய்ந்த ரசகந்தி மிளகு பற்றியும் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பயிற்சி பண்ணணும். நம்ம முதல் நாள், செகண்ட் நாள், தேர்டு, ஃபிஃப்த் டே வரைக்கும் ஒரு பயிற்சி சொன்னோன்னா அது கண்டினியூவாக காலையில் எழுந்திரிச்சோன்னே பொறுமையாக நிதானமாக இருபது நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல அந்த பயிற்சிகள் பண்ணணும். ஒவ்வொன்றும் பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் பயிற்சி பண்ணணும். அந்த மூச்சை இழுக்கிறது, ஹோல்டு பண்ணுறது, விடுறது பதினஞ்சு. ஒவ்வொரு பயிற்சி பதினஞ்சு பதினஞ்சு பண்ண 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு மேலே பண்ணிடுவோம். அறுபதுங்கிறது கான்செப்ட் வச்சுக்கோங்க, அறுபதுக்கு மேலே பண்ணணும். இப்போ காலையில் அறுபது, அப்புறம் சாயந்தரம் அறுபது, தூங்கும் போது அறுபது, எல்லாமே எம்டி ஸ்டொமக்கில் பண்ண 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 எனர்ஜி கிடச்சிட்டே இருக்கும். சளியெல்லாம் ரிமூவ் ஆகும், உள்ள இருக்க கழிவுகள்லாம் வெளியாயிரும், கான்ஸ்டிபேஷன் வராது, உடம்பெல்லாம் சுத்திகரிக்கப்படும். இதை புரிஞ்சுக்குங்க. வாழ்நாள் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த வாசி பயிற்சி இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வர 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 எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே. காயச்சித்தி. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரமாட்டார். உடம்புக்குள்ள இருக்கிற உயிரை வச்சு மெஞ்ஞானமும் சேரமாட்டார். உடம்ப வளர்க்கணும், உபாயம் அறியணும். உடம்ப வளர்த்து காத்து அந்த உபாயங்களை அறிய வேண்டும். உடம்பை வளர்த்தேன் உயிர் உயிர் உடம்பு நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தாதான் உயிர் உள்ள குடியிருக்கும். இதான் ரூல். அப்ப பிராண பயிற்சி, இந்த உடம்பை வளர்க்கறதுக்கு தான் பிராண பயிற்சி, சரணாடி பயிற்சி, பஸ்பங்கள் சாப்பிட்றது, செந்தூரங்கள் சாப்பிட்றது, காயகல்ப மருந்துகளை சாப்பிட்டு உடம்பு வலிமையா மாத்துறது. அந்த உடம்பு என்ற அந்த கம்பி வலிமையாக்கப்படும் பொழுது, உயிரோட்டமான பிராணசக்தியை நாம் அடக்கும் பொழுது, மின்சாரம் உடம்புக்குள்ளே அவ்வளோ ஆற்றல் கிடைக்கும் போது இந்த உடம்பு தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். அதான் ரூல்.
உடம்பு என்பது சிவன் இருக்கும் கோயிலாகும். அதை நறுமணத்துடன் பாதுகாக்கும். நறுமணமா கோயிலுக்குள்ள போனா எப்படி ஒரு வாசனை வருது. எந்த ஒரு ரிலீஜியஸ் பிளேஸ் போனாலும் ஒரு வாசனை வரும், அது மாதிரி இருக்கணும். யோகம் பிராண சரணாடி சுத்தியானது. விடிய காலையில நீங்க யோக பயிற்சி, பிரீத்திங் எக்ஸசைஸ் ஆகட்டும், எல்லா பயிற்சியும் பண்ணீங்கன்னா யாரெல்லாம் பித்த நோய் இருக்கோ அவங்களுக்கு நீங்கிரும். நல்லா புரிஞ்சுங்க. விடிய காலையில எந்த அளவுக்கு பிராண பயிற்சி, நடைப்பயிற்சி ஆகட்டும், மூமெண்ட் பயிற்சி ஆகட்டும், யோக பயிற்சி செஞ்சோம்னா பித்த நோய் யாருக்கெல்லாம் பித்த நோய் இருக்கிறதோ ரிமூவ் ஆயிரும். மதிய யோக பயிற்சி, பிரீத்திங் எக்ஸசைஸ்ல இருந்து எல்லாம் பண்ணீங்கன்னா வாத நோய் நீங்கிரும். யாருக்கெல்லாம் வாத நோய் இருக்கிறதோ மதியம் பிராக்டிஸ் அதிகமான பிராண பயிற்சி பண்ணீங்கன்னா வாத நோய் நீங்கிரும். மாலையிலே யோக பயிற்சி பண்ணும்போது கப நோய் நீங்கிரும். சாயந்தர நேரத்துல எனக்கு கபம் இருக்கு, பயங்கரமா நெஞ்சு சளி இருக்கு, ஆஸ்துமா இருக்கு, வீசிங் இருக்கு, மூச்சு வாங்குதுன்னா சாயந்தர நேர பயிற்சி அதிகமா பண்ணீங்கன்னா கப நோய். இது ரூல், சீக்ரெட். பஞ்சபூதங்களின் கலவையே சரீரம். இந்த சரீரம் என்பது உயிர் உள்ளதைத்தான் சரீரம் என்று சொல்வார்கள். மண்ணு ஒன்றை இப்ப அஞ்சு பாகமா பிரிக்கிறான். மண்ணுடைய தன்மை ஒன்றரை பாகம் இருக்கு. இந்த ஒன்றரை பாகம் குறைந்தால் தோலுல சுருக்கம் விழுந்துடும். அப்ப வயதானவங்களுக்கு பாருங்க, ஒன்றரை பாகத்துல இருந்து குறைய ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். தோல் சுருங்குதுன்னா எர்த்த எனர்ஜி குறையுதுன்னு அர்த்தம். நீர் ஒன்னேகால் பாகம் குறைந்தால் நரை உண்டாகும். அப்ப இளம் வயசுலயே நரை உண்டாகுதுன்னா அவங்களுக்கு ஒன்னேகால்ல இருந்து கம்மியாயிடுச்சு, நீர் தத்துவம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். நெருப்பு ஒண்ணு ஒரு பாகம் குறைந்தால் பசியும் அழகும் குறையும். யாருக்கெல்லாம் பசி எடுக்கல, பியூட்டியா இல்ல, கொஞ்சம் சோர்வா பாரா டல்லா இருக்காங்க, பசியே எடுக்க மாட்டேங்குதுன்னா நெருப்பினுடைய தன்மை குறைகிறதுன்னு அர்த்தம். வாய்வு முக்காவாசி வாய்வு இருக்கணும். அந்த முக்காவாசி குறையும் பொழுது நடுக்கம் ஏற்படும். இப்ப யாரெல்லாம் நடுங்குது, கை நடுங்குது, கால் நடுங்குதுன்னா வாயுவுடைய இன்பேலன்ஸ் தான். ஆகாயம் அரை குறைந்தால் உயிர் வாழ முடியாது. அரைதான் இருக்கு, அந்த அறையினுடைய தத்துவம் குறைந்தால் உயிர் வாழ முடியாது. இதுதான் பஞ்சபூதத்தினோட விகிதாசாரம். அஞ்சு பகுதியா பிரியுது. நூத்தி இருபது ஆண்டுகளாய் இருநூத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம் செய்வதற்கு இது பயப்படும். காயசித்தி பத்தி சொல்றேன். சரியா? சரீரம் மரணத்தின் போது பருவுடம்பு மட்டுமே அழியும், நுண்ணுடம்பு அழியாது. காரண உடம்பும் அழிவதில்லை. நல்வினை தீவினை கர்மவினைக்கு தகுந்தாற் போல மீண்டும் சரீரத்தை உண்டாக்கி கொண்டு சூட்சமம் காரண சரீரத்தை கட்டுப்படுத்தும். இந்த பரு உடம்பு தான் அழிஞ்சு போயுமே, சூட்சம உடம்பு அழியாது. அது டிராவல் ஆகிட்டு இருக்கும், காரணத்தை தேடும். கர்மவினை கரெக்டு தகுந்த மாதிரி அதனுடைய எண்பத்தி நாலு தீப பேதங்களை ஏதோ ஒரு பேதத்தை எடுத்துக்கும். நூறு வயது வாழ்க்கை. பால பருவம் பத்து வயசு, வாலிப பருவம் இருபது வயசு, இளவன இளமையான இளவன பருவம் நாற்பது, கௌமார திசை ஐம்பது.
அழகு மண்ணில் நீர் கூடி உடல் தளர்ச்சி அடைகிறது. தண்ணீர் பிளஸ் மண் அறுபது. அப்புவில் தீ கூடும். அப்பு சரியா? அப்புங்கிற ரோமம் வெளுக்கும், கண் பார்வை குறையும், நடை குறையும். எழுபது வயதுல தேயும், வாய்வை நெருக்கும். ஏழு தாதுக்கள் உலர்ந்து வரும், அறிவு குன்றி புத்தி தடுமாறும். எண்பது வயதுல வாயு ஆகாயம் நெருக்கும், மேல் மூச்சு வாங்கும். ஆகாயம் சீவனை நெருங்கும், புலன்கள் வேலை குறையும், நலன்களெல்லாம் கெட்டு வயது நூறில் ஆன்மா ஜீவன் வந்த வழியை கர்ம வினைகள் அடிப்படையில் நோ என்ன அது நோக்கு மேல் நோக்கி போகும். காயக்கல்பம். காயம் என்றால் உடல் கற்பம் அழியாது, மனம் பழுக்காது. கற்பத்தை உண்டால் காயம் அழியாது. கற்பத்தை உண்டா காயம் அழியாது. காயனா அந்த உடம்பு அழியாது. கற்பத்தினாலே காணலாம் கைலை. இப்ப நம்ம சாப்பிடுற கற்ப மருந்துகள் கைலையை காணலாம், வாசி கட்டுங்கிறான். கற்பத்தினாலே காணலாம் ஜோதியை. அப்ப கற்பம் கரெக்டா சாப்பிட்டோம்னா வாசி பயங்கரமா கட்டுங்கிறது. இதை நீங்க வச்சுக்கோங்க. ஆறாம் நாள்ல எக்ஸ்ட்ரா இதெல்லாம் காயச்சித்தி பத்தி சொல்றேன். கரிசாலை காயக்கல்பம். கரிசலாங்கண்ணி லேக்கியம் வாங்கி இம்காப்ஸ்ல வாங்கி தொடர்ந்து சாப்பிட்டாலே காயக்கல்பம் ஆயிரும். அது வந்து ஒரு டப்பா பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லா மூலிகையும் கலந்த கரிசாலை அது இருக்கு. அயபிருங்கராஜ கற்பம் அது சாப்பிடலாம். கரிசாலை, குப்பமேனி, கொட்டக்கரந்தை, வல்லாரை, நீலி, பொற்றிலை பொடி செய்து இடித்து சூரணம் செய்து தினமும் காலை மாலை, அதாவது இதெல்லாம் எல்லாம் கலந்தீங்கன்னா கரிசாலை காயணும். கரிசாலாங்கண்ணி கொஞ்சம், குப்பமேனி, கொட்டக்கரந்தை, வல்லார, நீலி, பொற்றிலை பொடி செய்து இடித்து சூரணம் செய்து தினம் காலை மாலை ரெண்டு கிராம் சாப்பிட காயை சுத்தி ஏற்படும் நாற்பத்தெட்டு நாள். ஓகேவா? இது ஒரு மெத்தட். இதை மட்டும் ஃபாலோ பண்ணா ஃபாலோ பண்ணலாம். கடுக்காய் காய் பருமோ திரிப்பலா எடுத்துக்கொள்ளலாம். ஐப்பசி கார்த்திகை மாசம் கரும்பு சக்கரையுடன் சாப்பிடலாம். இது பின்னாடி ஒரு அடுத்தது சொல்ற விளக்கமா. மார்கழி தையில சுக்கு சூரணத்துடன் சாப்பிடலாம். மாசி பங்குனியில திப்பிலியுடன் சாப்பிடலாம். சித்திரை வைகாசியில தேன் கலந்து, அப்ப இப்ப தேன் கலந்து சாப்பிடலாம். பயங்கரமான வெயில் அப்படின்னா இனிப்போட சேர்ந்து சாப்பிடணும் திரிப்பலா. சரியா? கடுக்காய் திரிப்பலா எடுத்துக்கணும் போதும். ஆடி ஆவணி வெள்ளத்துடன். அப்ப ஆடி ஆவணி வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், தேனு வெள்ளத்தோட கலந்து ஒரு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு ஒரு டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துங்க. அதுல கொஞ்சம் வெல்லமோ தேனோ கலந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டே வாங்க, உடம்பு வெப்ப நோயெல்லாம் போயிடும். இது ஒரு முறை, முட்குற்றம் நீக்கும் முறை. திரிப்பலா பிளஸ் உப்பு சிறிது கபம் நீக்கும். திரிப்பலாவோட கொஞ்சம் உப்பு கலந்து, இப்ப ஒரு டீஸ்பூன் திரிப்பலா கொஞ்சம் உப்பு கலந்தா கபம் நீங்கிரும், கபம் போயிடும். திரிப்பலாவோட சர்க்கரை சிறிது சேர்த்துனா தீக்குற்றம் நீங்கும், உடம்புல நெருப்பு குற்றம் நீங்கும். திரிப்பலாவோட நெய் கலந்தீங்கன்னா வாய்வு குற்றம் நீங்கும். திரிப்பலாவோட வெள்ளம் சேர்த்துனா வாத பித்த கபம் சமனாகும்.
எவ்வளவு வயதோ அது வரை சாப்பிடலாம். எனக்கு வந்து இத்தனை வயசு, ஐம்பது வயசுனா ஐம்பது வயசு ஐம்பது நாள் சாப்பிடலாம். உங்களுக்கு புரியுதா? தூதுவளை சூரணம், தூதுவளை சூரணம் நூத்தி நாற்பத்தி நாலு தூதுவளை மட்டுமே சூரணம் பண்ணி சாப்பிடலாம். தூதுவளை மட்டும் நல்லா என்ன பண்ணலாம், கிடைச்சி தூதுவளை நெய் கிடைச்சா சாப்பிடுங்க, தப்பு இல்லை. காலையில சாயந்தரம் தூதுவளை நெய் கிடைக்கும், இம்காப்ஸ்ல வாங்கி சாப்பிடலாம். தூதுவளை சூரணம் கிடைச்சா நல்லா கொதிக்க வச்சு அதை வெந்நீர்ல போட்டு கலந்து ஒன் டீஸ்பூன் காலையில, நைட் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாப்பிடுங்க. கபமெல்லாம் அழிந்து போகும். பெண்களுக்கு அற்புதமாக இருக்கும். அயகாந்த செந்தூரம் இம்காப்ஸ்ல வாங்கி சாப்பிடலாம். வாங்கி தொண்ணூறு நாட்கள் இருநூறு மில்லிகிராம் காலை மாலை. அயகாந்த செந்தூரம் என்பது காயக்கல்பத்தில் உயர்ந்த மருந்து, அயகாந்த செந்தூரம். சரிங்களா? பத்தியம் பாத்தீங்கன்னா காரம், புளி, கடுகு, கடலை, எண்ணெய், சோற்றுப்பு பயன்படுத்தக்கூடாது. மருந்து சாப்பிடு காலம் வரை. நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை உடம்புல இருக்கிற எல்லா விஷயத்தையும் நல்லா சரி பண்ணணும், உடம்ப ரெடி பண்ணணும், உயிரை ரெடி பண்ணணும், உடம்புக்குள்ள நோயை ரெடி பண்ணா காயக்கல்பம் இந்த ப்ரொசீஜர்ல சாப்பிடணும். கொஞ்சம் பத்தியம் இருக்கணும். அன்னைக்கு ஏதாவது சாப்பிடணும்னா அன்னைக்கு நிறுத்தி இருக்கணும். சரியா? சேர்த்து கொள்ளலாம். பால், நெய், சிறுபயிறு, பழம், தேனு, கீரை, புளிக்கு புளியாரை கீரை பயன்படுத்தலாம். சரிங்களா? அருகம்புல் குடிநீர், இது கடைசி நாள் வரும். அருகம் அருகம் பேர் ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் எடுத்து இருபத்தஞ்சு கிராம் மிளகு இருபத்தஞ்சு கிராம் எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு ஒரு படி தண்ணீர் ஊற்றி விட்டு அதை விட்டு எட்டுக்கு ஒரு படியாக மாற்றி எட்டு படி தண்ணி நிறைய ஊற்றி, அதாவது எட்டு டம்ளர் தண்ணிங்க நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளரா மாத்துங்க. காய்ச்சி ஒரு பாக்களவு வெண்ணெய் போட்டு மாலை ஒரு வேளை குடிக்க காயக்கல்பமே. அரும்புல் தாங்க. அரும்புல் எடுத்து நல்லா வேரோட சேர்ந்து அதை போட்டு அதில் கொஞ்சம் இருபத்தஞ்சு கிராம் மிளகு போட்டு நல்லா இது பண்ணி கொதிக்க வச்சு அதில் வெண்ணெயை கலந்து சாப்பிடுங்க. ஒரு எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றினா ஒரு டம்ளர் தண்ணி ஆகி அந்த தண்ணியில் கொஞ்சம் வெண்ணெயை கலந்து சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு காயக்கல்பமே அப்படிங்கிற ப்ரொசீஜர் காயக்கல்பத்தில் மெயினாக வரும். டவுட் இருந்தாலும் கேளுங்க. சரியா? வில்வம் ஐம்பத்தி ரெண்டாவது ரூல், ஆறாவது நாள் காயச்சித்தி தந்திரம். உடல் பிணிகள் நீக்கும் சித்தர்களுடைய உடல் சுத்தி சித்தி ரகசியம். வில்வத்தை தில்லை என்று சொல்வார்கள். ஒரு லிங்கத்தின் போல் அனைத்து மருத்துவ குணமும் லிங்கமான் இருக்கும். பாத்தீங்கன்னா மூணு குணங்களை கொண்டது. சிதம்பரத்தை தில்லை நகரம் என்று சொல்வார்கள். வில்வ மரத்தின் காடு என்பார்கள் தில்லை நடராஜர் கோயில் திரும்ப சிதம்பரத்தை. குன்மம் போக்குது, வாத வலிகளை நீக்குது, இரத்த சுத்தி, ஞாபக சக்தி, பேச்சு வலிமை, மூளை பலம், புரியுதா? கண்குளிர்ச்சி, ஆஸ்துமா, ஜீரணக்கோளாறு, பசியின்மை, சோகை, காமாலை, நாடி நரம்பு அதிர்வு நீக்கி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். டயபிட்டிஸ் கண்ட்ரோலர் ஆல்சோ வில்வம். இதோட சேர்த்து மிளகு என்ன பண்றேன், ஆட் பண்றேன். பத்து மிளகு பகைவன் வீட்டிலும் விருந்துண்ணலாம். நம்ம பகைவன் வீட்டில் விஷத்தையே வச்சிடறா, மிளகு சாப்பிட்டா விஷ நோய் போயிடும், உடம்புக்குள்ள விஷத்தை நீக்கிறங்கிறப்ப மிளகு கம்பல்சரி. இல்லையா? அதில் தெரிஞ்சுக்கங்க.
அஞ்சு அஞ்சு பொட்டுக்களை போட்டு சாப்பிட்டாலும் டயபெட்டிஸ் கண்ட்ரோல் ஆகும். வில்வம் பிளஸ் மிளகு சித்தர்களுடைய காயச்சித்தி முறை. நாற்பத்தெட்டு நாள் எப்படி சாப்பிட்றேன்? முதல் நாள் அஞ்சு வில்வ இலையை எடுத்துக்கிறேன், ஒரு மிளகு நல்லா மென்று சாப்பிட்றேன். சாப்பிட்டு பத்து நிமிடம் கழித்து சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி பத்து நிமிடம் கழிச்சு நல்லா மென்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடலாம். ரெண்டாம் நாள் என்ன பண்ணேன், அஞ்சு வில்வ இலை ரெண்டு மிளகு எடுத்துக்கிறேன். மூணாம் நாள் என்ன பண்ணேன், அஞ்சு வில்வ இலை மூணு மிளகு எடுத்துக்கிறேன். நாலாம் நாள் அஞ்சு வில்வ இலை நாலு மிளகு எடுத்துக்கிறேன். ஐந்தாம் நாள் அஞ்சு வில்வ இலை அஞ்சு மிளகு எடுத்துக்கிறேன். ஆறாம் நாள் அஞ்சு வில்வ இலை ஆறு மிளகு எடுத்துக்கிறேன். ஏழாம் நாள் அஞ்சு வில்வ இலை ஏழு மிளகு எடுத்து, இப்படியே ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஐந்து வில்வ இலை மாறவில்லை, மிளகு மட்டும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. பக்கா காயச்சித்தி. ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடுங்கன்னு சொன்ன காயக்கல்ப முறை. அடுத்து குமரி. குமரி என்றால் கற்றாழை. கற்றாழை ஒரு அற்புதமான காயக்கல்ப. எவ்வளவு பெப்டிக் அல்சர் ஆகட்டும், புற்றுநோய் அல்சர் ஆகட்டும், உடம்புக்குள்ள பயங்கரமான சொரக்கில் பிரச்சனை, ஸ்கின் ப்ராப்ளம் ஆகட்டும், எல்லாத்துக்குமே கற்றாழை. சரியா? திரிகடுகு சுக்கு மிளகு திப்பிலியோட கலந்து சாப்பிடணும். காயம் என்றால் உடம்பு, கற்பம் என்றால் உயிர், குமரி என்றால் கற்றாழை. கற்றாழை சோற்றுடன் பிளஸ் திரிகடுகு சேர்த்து சாப்பிட்டால் நரைமாறும், முடிவளர்ந்து அழகாகும், உடல் வலிமை அடையும். கற்றாழை எடுத்து மேல் தோலை நீக்கி தண்ணீரில் போட்டு எட்டு முறை அலசு. மேலக்கு தோலை நீக்கிட்டு எட்டு முறை போட்டு அலசி கழுவி எடுத்துட்டு அதுல கொஞ்சம் திரிகடுகு ஸ்பூனை போட்டு சேர்த்து போட்டு பிசைந்து வெறும் வயிற்றில் காலை மாலை நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டீங்கன்னா நரை திரைமாறி உடலுக்கு உறுதியாகும். மேலும் அத்தகையவர்கள் சித்தி சித்தனும் ஆவான். உடல் வலிமையுடைய உயிர் வலிமையாகும். பதினாறு வயது போல் புத்துணர்ச்சி ஆகுமா. அது காயக்கல்பம். இது ஆறாம் நாளுடைய காயக்கல்ப முறை. இதுல அற்புதம் நிறைந்த ரசகந்தி மெழுகு. இது எல்லா பேருமே வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்கு சொல்லலாம், நோயை நீக்கலாம். சரிங்களா? சாதாரண விஷயம் அல்ல. இது அரவிந்த் ஹெர்பல்ல நல்லா பண்றாங்க. அரவிந்த் ஹெர்பல்ல வாங்கி வச்சுக்கோங்க. முந்நூறு ரூபா நூறு கிராம் ரசகந்தி மெழுகு. ரசம் என்றால் சூரியன், சிவன் நம்மளுடைய ஜீவன், அதான் பாதரசம். சரிங்களா? என்னடா பாதரச விஷமே, அதை சுத்திகரித்து பக்குவப்படுத்தி ரசத்தை சுத்திகரித்து மருந்தாக மாற்றுகிறார்கள். தான் ரசவாத கொள்கை. கந்தி என்றால் கந்தகம், சந்திரன் என்று சொல்வார்கள், சக்தி என்று சொல்வார்கள். மனம் உடலின் ஆற்றல். ரெண்டு முடிஞ்சு போச்சா? ஒன்னு உயிர், ஒன்னு ஒண்ணு உடம்பினுடைய உடலு, மனம். இவ்வளவுதாங்க ரசகந்தி. ரசம் கந்தி என்றால் சிவம் சக்தி என்று அர்த்தம். பிளஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு அர்த்தம். சரிங்க. ரவி மதி என்று சொல்லலாம், இடகலை பிங்களை என்று சொல்லலாம், ஆண் பெண் என்று சொல்லலாம் ரசகந்தியை.
பத்தியம் பாருங்க, தலை முழுகும் நாளில் போது மருந்து உட்கொள்ளக்கூடாது. ஒன்று கண்டிஷன். குறைவான பத்தியம் தான். கடுகு சேர்த்திக்கூடாது, நல்லெண்ணெய் சேர்த்திக்கூடாது, பூசணி, பரங்கி பரங்கிக்காய், பாகைக்காய், அகத்திக்கீரை, மொச்சை, கடல் நண்டு, கறி, கோழிக்கறி, ஆட்டுக்கறி, புளி, ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது. நீக்க இதெல்லாம் நீக்கிட்டீங்கன்னா கரெக்டா காலையில ஒரு சிட்டிகையோ அதாவது சுண்டக்காய் அளவு எடுத்து சாப்பிட்டோன்னே சாப்பிட்டுட்டு பால் அரை அரை டம்ளர் குடிச்சுக்கலாம். இல்லைன்னா வெள்ளத்தோட சாப்பிடலாம். சாப்பிட்டீங்கன்னா காலையிலையும் சாயந்தரம் சாப்பிட்டா என்ன நோய் போகுது? சிரங்கு நோய், புழுவட்டு நோய், யாருக்கெல்லாம் புழுவட்டு முடியெல்லாம் கொட்டுது, தடுப்பு நோய், பௌத்திரம், பௌத்திரம் மூல பௌத்திரம், பல நோய், மூலம் பௌத்திரம்ல பல வகை இருக்கு, அத்தனையுமே போகும். தொழுநோய், விஷநீர், உடம்புக்குள்ள விஷநீர் இருந்தா வெண்புள்ளி நோய், புண்கள் பதினெட்டு, வயிற்று புண்கள், சிறுகுடல் புண்கள், பெப்டிக் அல்சர்ல இருந்து எல்லாமே, கிரந்தி நோய் பதினெட்டு, மேக நோய், அதாவது பால்வினை நோய்கள் எல்லாம் இருபத்தொன்று போகிறது, தோல் புண்கள், கொப்பளம், தொடைவாழை, தொடையில வர சுருட்டு நோய், தொடையில வர பல வகையான புண்கள், முதுகுவாழை, முதுகுல வருகிற புண்கள், கொப்பளம், புழுவாழை, விழாவாழை, எல்லா புண்கள் தான். ராஜபலவை என்ற புற்றுநோய், மூலம் ஒன்பது, பவித்திரம் பதிமூணு, வாத நோய் எண்பத்தி ஒன்னு, சகல புற்றுநோய்களும், பாத வெடிப்பு, பாத குழிப்புண், வண்டுகடி, அரிப்பு, விதையில் வரும் நரம்பு சுருட்டு, வெருக்கோஸ் வெயின், சொரியாசிஸ், நகைச்சுத்து, ஆசன கட்டிகள், ஹெச்ஐவி, சூதக கட்டிகள், கருப்பை பதிகளை வருகின்ற பெப்ராய் கட்டியாகட்டும், என்ன கட்டியாகட்டும், புற்றுநோய் கட்டியாக நாற்பத்தி நாள் கரெக்டா பத்தியத்தோடு சாப்பிட்டு பாருங்க, கரைஞ்சு போயிடும். இது அனுபவத்தில் பல நோயாளிகள் கொடுத்து கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டியை கரைச்சிருக்கு. புற்றுநோய் ஆரம்ப புற்றுநோயாகட்டும், ரெண்டாவது மூணாவது ஸ்டேஜ் ஆரம்பிச்சா எல்லாம் சரியாயிரும். பொதுவா சாப்பிடலாமா? எல்லாமே நோய் இருக்குதோ இல்லையா, சாப்பிடலாம். பத்தியம் பண்ணிட்டு காயக்கல்பத்துக்காக சாப்பிடலாம். சரிங்களா? அரை அல்லது ஒரு கிராம் பனை வெல்லத்துடன் சாப்பிடலாம். காலையிலையும் நைட்டும் தயிர் சாதம் சாப்பிட்டு சாப்பிடலாம். சாப்பிட்டு அரை டம்ளர் பாலில் குடிக்கலாம். இவ்வளோதாங்க ப்ரொசீஜர். நான் வச்சுக்கோங்க. ரசக்கந்தி இப்போ ஆறாம் நாளுங்கிறது இதான் இருக்கும். ஓகே, இப்போ இடையில இடையில இந்த மாதிரி வரும். இப்போ அஞ்சு நாள் பயிற்சி எப்படி பண்றீங்க? ஃபர்ஸ்ட் நாள் பயிற்சி பாருங்க. காலையில எந்திரிச்சிட்டேன். எந்திரிக்கும் போது என்ன பண்றேன், இந்த நாள் நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு, படுத்திருக்கேன் படுத்திருக்கேன் நான் அப்படியே பண்றேன். அப்படியே பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். கண்ணெல்லாம் திறந்துக்கிறேன். உயிர் நாடி செக் பண்றேன். ரைட் சைடில் ஓடுது. உடனே திரும்பிடுறேன். அந்த பக்கம் எந்திரிச்சிட்டு காலை கடமையெல்லாம் முடிச்சுட்டு க கை கழுவுறது, மூஞ்சி கழுவுறது, கால் உள்நாக்கு எல்லாத்தையும் சுற்றி வலையில எடுத்து எல்லாம் பண்ணிட்டு வந்து உட்காந்துக்கிறேன். உட்காந்தோடனே நேராக உட்காந்துக்கிறேன். சேர்ல உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு என்ன பண்றேன், நல்லா கையை தேய்ச்சிக்கிறேன். இப்படியெல்லாம் பண்றேன். காதெல்லாம் மசாஜ் பண்றேன். ஓகே, ரிலாக்ஸ் பண்ணிட்டு பாருங்க, ஆதி முத்திரா வச்சுட்டு பிரீத்தின் சிவோகம் பண்றதுதான். இப்படி ஒரு பத்து.
கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணிக்கிறேன். இப்படி ஒரு பத்து வலி வர்ற அளவுக்கு பண்ணணுங்க. வலி வந்துச்சுன்னா நிறுத்திடுவாங்க. அவங்கவுங்க அஞ்சுல வலி வந்துச்சுன்னா நிறுத்திடுவாங்க. அதுக்காக பத்து தான் பண்ணணும் இல்லை. ஓகே, அப்புறம் இப்படி வச்சு கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணிக்கிறேன். எல்லாமே மந்திரத்தை உணரணும். ஸ்லோ வயிற்றை சுருக்கி தான் பண்றேன். அஞ்சோ பத்தோ பண்றேன், ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். முதுகு தண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க, அடுத்து பிரீத்தின் ஷோல்டர்லாம் நல்லாயிரும். எல்லாம் பண்ணிட்டு இங்க பாருங்க, இந்த விரலுக்கு பண்றேன். கொஞ்சம் ஃபாஸ்டா கூட பண்ணலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். இப்ப நான் உயிர் நாடி செக் பண்றேன். ரைட் சைடு இருக்கு உயிர் நாடி, உயிர் நாடியில் இழுக்கிறேன். இப்பயே அதிகமான பிராணன் இழுக்கலாம். மனசுல என்ன வேணுமோ அதை நினைச்சுக்கணும். வயிற்றை சுருக்கி வெளியிடுறோம். அஞ்சு செகண்ட் டு பத்து செகண்ட் ஹோல்டு, அவங்கவுங்களோட இஷ்டம். அஞ்சு செகண்ட் மினிமம் பண்ணி பழகுங்க. ஃபர்ஸ்ட் வெளி விட்டுற, இழுக்கல மூணு செகண்ட். முடிஞ்ச அளவுக்கு இப்படியும் பண்ணலாம். ஓம் ஓம் இழுக்கு. ரெண்டு டைப் அமுத்தி கூட இழுக்கலாம். இப்படி பதினஞ்சோ இருபதோ நிறைய பண்ணலாம் ஒரே நாடியில. பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெஸ்ட் எடுத்துக்கலாம். கிடினஸ் வந்துன்னா ரெஸ்ட் எடுத்துட்டு மறுக்கா இழுத்துறேன். எல்லாம் உதரவதான எல்லாம் பரிபூர்ணமா பிராணன் நிறைஞ்சிருக்கு. உயிரோட்டத்துல விடுறேன். விட்டுட்டேன். மூணு செகண்ட் இழுக்கல, உயிர் நாடி இழுக்கிறேன். அஞ்சு செகண்ட் ஹோல்டு, ஆறு பத்து செகண்ட் ஹோல்டு. எவ்வளோக்கு எவ்வளோ ஹோல்டு பண்றோமோ அவ்வளோக்கு எவ்வளோ பிராணன் உடம்புக்குள்ள சேரும்னு அர்த்தம். பார்க்கும்போது ஃபாஸ்டா இருக்கனா மெதுவாக பண்ணலாம். இப்படி பண்ணி பயிற்சி இருபதோ பதினஞ்சோ பண்ணலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து என்ன சொல்லியிருக்கேன், நேராக உட்காந்துட்டு வாசி பயிற்சி. பிரீத்தின் பண்றேன். அப்டமன் பிரீத்தின் ஆகி அப்டமன் முன்னாடி வந்துருச்சு. அங்கே நான் ஹீட்டை உணர்றேன். பத்து செகண்ட் வரைக்கும் பண்ணிட்டே வாங்க, அப்போ ஹீட் வந்துட்டே இருக்கும். பிரீத் அவுட் பண்றேன், மேலே விடுறேன் உச்சிக்குழியில.
ஒரு அப்டமனை தான் நினைக்கணும். அங்கே ஹீட்டை உணரணும். பிரீத் அவுட் பண்ணும்போது கூட ஹீட் வரும். அதை உணர்ந்து மேலே போயிட்டு குளிர்ச்சியாக மாறும். ஃப்ரண்ட் பாடி க்ளீன் பண்ணுறேன். இப்படியே பதினஞ்சு பண்ணலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து என்ன பண்ணுறேன், பின்னோக்கி இழுக்கிறேன். முதுகு தண்டு வழியாக இழுத்து அடி முதுகுல நான் வச்சுக்கிறேன். அங்கே ஒரு ஹீட்டை உணர்றேன். கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன். இப்படி விடுறேன். Breathe in, hold abdomen, back side of Muladhara chakra. முதுகுலே வர்றேன். நெத்தி பொட்டுலேருந்து விடுறேன். கொடனி வழியா வந்து இங்கே வந்துடுறேன். இப்படியே பண்ணணும். அப்புறம் என்ன பண்றேன், விட்டு ரிலாக்ஸ் ஆயிட்டு ஃப்ரண்ட் பாடி பண்றேன். இங்கிருந்தே இழுக்கலாம். இழுத்து ஃபாஸ்டா இருக்கலாம். பிரீத் பண்ணி ஹோல்டு பண்ணி பண்ணணும். ஃபர்ஸ்ட் பயிற்சி பண்ணீங்களா அதே மாதிரி பண்ணிட்டு பின்னாடி முதுகு தண்டு வழியா பின்னாடி விடுறேன். இங்க வந்து என்ன பண்றேன், இப்படி வந்து இப்படி விடணும். ஃப்ரண்டில் இருக்கிறேன், அப்படியே பின்னாடி முதுகு தண்டுக்கு போயிடுறேன். அப்படியே விழா விடாம பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு ஃப்ரண்ட்ல பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்ணணும், பேக் சைட் பண்ணணும். பேக் இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணணும். அப்ப என்ன பண்றேன்னா இங்க பாருங்க, கண்டத்துல இருந்து இப்படி பின்னோக்கி போகலாம். இப்படி இழுக்கும் போதே கண்டத்துல இருந்து இழுக்கும் மாதிரி ஃபீல் புரிஞ்சுக்கிட்டா? பின்னாடி அதுக்கு பேர் பிந்து. அங்க வந்து நின்றுச்சு. அங்க நான் அங்க வச்சுக்கணும். மூச்சு இழுத்துங்கன்னா இந்த கழுத்துல இருந்து இழுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணு. ஆனா மூச்சு இங்கே தான் போகணும். இங்க நின்றுச்சு. என்ன பண்றேன், அப்படியே பின்னாடி பின்னாடி மூச்சை விடுறேன். முதுகுத்தண்டு வழியா விட்டு நிறுத்துறேன். அடி முதுகுல நிறுத்தி விட்டுட்டேன், மூச்சை விட்டுட்டேன். அப்புறம் ஃப்ரண்ட்ல வரேன். இங்க வந்து நிறுத்துறேன். ஃப்ரண்ட்ல எடுக்கும்போது இங்க வந்துருச்சு. விடும்போது முதுகுத்தண்டு வழியா விட்டுட்டு கீழே முதுகுத்தண்டுடைய அப்டமன்ல பாட்டம்ல முருகு சக்கராவில நிறுத்தி அந்த முதுகுத்தண்டு எண்டில் நினைச்சு நிறுத்திடுறேன். பிரீத் அவுட் இழுக்கல. மறுக்கா இழுக்கும் போது இப்படி வருது. இழுக்கும் போது முன்னாடி வருது எனர்ஜி. இங்க வந்து நிறுத்திக்கிறேன். இப்படி பண்ணணும். இதுல மீண்டும் எக்ஸ்பிளைன் பண்ண புரிச்சுக்கணும். இப்படி பண்ணி முடிச்சுட்டு ஒரு அறுபது எல்லாம் பண்ணி இதுல ஒரு பதினஞ்சு பண்ணிட்டு இது ஆனமா என்ன பண்றேன், தொண்டை குழியில இழுத்து வச்சுக்கிறேன். மேல ஓம்னு வர்றேன். அப்படி விடணும் மேல.
மெதுவாக ஹோல்டு பண்ணி ஒன்றுமே பண்ணிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே மேல் நோக்கி நினைங்க. உச்சிக்குழி நினைச்சு அப்படியே எழுந்திரிச்சிருங்க. அவ்வளோதான். ஓகே, நன்றி.